இந்திய நாடாளுமன்றத்திலே வக்ஃபு சட்ட திருத்தம் 2024 என்ற பெயரிலே ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் கூட நாம் கவனமாக கவனம் செலுத்தி இந்த விஷயத்தில் நாம் செய்ய வேண்டியதையும் சமூகம் செய்ய வேண்டியதையும் இதிலே நம்முடைய கவனங்களும் துஆக்களும் எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு நிலைக்காக நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். வக்ஃபு சட்ட திருத்தம் என்ற பெயராலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். கடும் எதிர்ப்பு அங்கே தெரிவிக்கப்பட்ட காரணத்தினாலே அது நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. நாடாளுமன்ற நிலைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட இந்த நேரத்திலே எல்லோரும் இது விஷயத்திலே பொதுமக்கள் கருத்து சொல்லலாம். எந்த மதத்தவர்களும் எந்த பகுதியில் உள்ளவர்களும் இந்திய நாட்டிலே உள்ள ஒவ்வொரு குடிமகனும் இதிலே தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். இப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வருவது நல்லதா இல்லையா என்று பெயரளவிற்காவது ஒரு காரியத்தை கேட்டிருக்கிறார். அப்படி கேட்டிருக்கிற காரணத்தினாலே ஜமாஅத்துல் உலமா சபை சட்ட குழுவினர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைத்து ஒரு அறிக்கையை தயாரித்து இதுல என்னென்ன நீதிக்கு எதிரான செயல்பாடுகள் இருக்கிறது, அரசியலமைப்பிற்கு சட்டத்திற்கு எதிரான என்னென்ன காரியங்கள் இருக்கிறது என்பதை எல்லாம் தொகுத்து நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களுக்கெல்லாம் ஆங்கிலத்திலே அதனுடைய ஒரு பிரதியை எடுத்து நாடாளுமன்றத்தினுடைய, குறிப்பாக தமிழகத்தினுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, நம்மாலான சில முயற்சிகள் சட்டத்தில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள்? மக்கள் நலனுக்காக. வக்குவை பற்றி அதிகம் நாம் தெரியாத காரணத்தினாலே, அல்லது வக்குவை என்று சொன்னால் ஏதோ ஒரு வக்குவு சொத்தை யாரோ அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே இதை பற்றி ஒரு பொடுபோக்கான கவனம் இல்லாத நிலை நம்மிடத்தில் இருக்கிறது. அருமையானவர்களே, வக்ஃபு சொத்திலே இதிலே வக்ஃபு சட்டத்திலே 44 திருத்தங்களை செய்திருக்கிறதாக அவர்கள் பொதுவாக அறிவித்திருக்கிறார். 44 திருத்தங்கள். ஆனால் ஜமாஅத்துல் உலமாவுடைய இந்த சட்ட நிபுணர்களுடைய அறிக்கையிலே அதை குறிப்பிட்டிருக்கிறோம். இது 44 திருத்தங்கள் மாத்திரமல்ல, இதிலே 33 திணிப்புகள் பெயர் இதுல இருக்கிறது, 45 துணைநிலை திருத்தங்கள் இருக்கிறது, 37 விதிகள் அகற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய விதிகளை எல்லாம் 37 விதிகளை அகற்றிருக்கிறார்கள். எனவே இது வெளிப்படையாக பார்க்கும் பொழுது 44 திருத்தங்கள் அல்ல, 115 திருத்தங்கள், கிட்டத்தட்ட 115 திருத்தங்கள். உலக வரலாற்றிலேயே இவ்வளவு திருத்தங்களை கொண்ட ஒரு சட்ட வரையறை இதுவரை உலக வரலாற்றில் எங்கேயும் உண்டானதில்லை. ஒரு வீட்டுல சின்ன மாற்றம் செய்யணும்னு சொன்னா இந்த மாற்றம் அந்த மாற்றம் செய்யலாம். ஒரு வீட்டுல நாங்க 115 மாற்றம் செய்ய போறோம்னா அது கூடாது. அது மொத்த வீட்டையும் அழிக்கிறதுக்கு உண்டான காரியம் அல்லவா?
அந்த அடிப்படையிலே இந்த வக்ஃபினுடைய சொத்துக்களையே, இதனுடைய நிலைப்பாடுகளையே கிட்டத்தட்ட இதுவரை இல்லாத அளவிற்கு இப்படிப்பட்ட திருத்தங்கள் என்று சொன்னால், இதன் வழியாக இதை மன்னரைக்கு அனுப்புவதற்குண்டானதுதான் நோக்கம், இது இல்லாமலாக்குவதுதான் நோக்கம். அருமையானவர்களே, ஆனால் மக்கள் நலனுக்காக பெயர் சொல்றாங்க. நாங்க ஏன் இதை திருத்தி இருக்கிறோம் சொன்னா மக்கள் நலனுக்காக. மக்கள் நலன் என்று சொன்னால் எவ்வளவு கொடூரமான, எவ்வளவு தீய நோக்கத்தோடு இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்த்தால், இதை பற்றி தனியாக மணிக்கணக்கில் விரிவாக உட்கார்ந்து நாம் கேட்க வேண்டும். muslim சமூகம் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். எவ்வளவு பெரிய உள்நோக்கம், எவ்வளவு பெரிய தீய நோக்கம், எவ்வளவு பெரிய கொடூரமான சிந்தனை என்று பார்த்தால் கொஞ்ச நஞ்சம் அல்ல. முதலாவது, வக்குவு சொத்துக்களுடைய விவகாரம் வந்தால் வக்குவு வாரியத்தினுடைய தீர்ப்பாயத்துக்குத்தான் அது போகும். ஒரு வக்குவு சொத்துல விவகாரம் வருது, அந்த விவகாரத்தை தீர்ப்பதற்குண்டான ஒரு நிலை என்பது வக்குவினுடைய தீர்ப்பாயம் என்று ஒன்று இருக்கிறது. அங்க போய் அதுதான் இது சம்பந்தப்பட்ட விவகாரங்களை எல்லாம் பார்த்து முடிவு செய்யும். ஆனால் இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தம் என்பது வக்குவு தீர்ப்பாயத்திற்கு இனிமேல் அப்படிப்பட்ட விவகாரங்கள் செல்லக்கூடாது. அது கோர்ட்டுக்கு தான் போகணும். அது கோர்ட்டுக்கு தான் அப்படிப்பட்ட விவகாரங்கள் என்று வந்துவிட்டாலே வக்குவு தீர்ப்பாயம் கூடாது, கோர்ட். அது இன்னைக்கு என்ன நிலையில் இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும், என்ன நிலையில் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அருமையானவர்களே, அது மாதிரி தீர்ப்பாய் ஒரு முறையீடு செய்து அது எதையாவது சொன்னால் அது செல்லாது, அது அப்படி சொல்லவும் இயலாது. ரெண்டாவது, வக்குவு வாரியம் ஒரு சொத்திற்கு உரிமை கோர முடியாது. வக்குவு வாரியம் இது வக்குவினுடைய சொத்துத்தான் என்று உரிமை கோருவதற்குண்டான அதிகாரம் வக்குவு வாரியத்திற்கு இல்லை. வக்குவு வாரியத்திற்கு ஒரு வீட்டுக்காரனுக்கு இது என்னுடைய வீடுதாங்கிறத ஆதாரம் காட்டி அவனுக்கு உரிமை கோருவதற்கு கூட உரிமை இல்லை என்பதை போல வக்குவு வாரியத்திற்கு இது வக்குவு வாரியத்தினுடைய சொத்துத்தான் என்று அதற்குண்டான ஆதாரங்களை சொல்லி உரிமை கோருவதற்குண்டான அதிகாரம் என்பது இல்லை. மூணாவது, இது வக்குவு சொத்தா இல்லையா என்பதை தீர்மானிக்கக்கூடிய உரிமை மாவட்ட ஆட்சியருக்கு தான் உண்டு. கோர்ட்டுக்கு போய் அது பல வருஷங்கள் நீடிச்சு இது அப்படி இல்லை இப்படி இல்லை ஆதாரங்களை எல்லாம் சமர்ப்பித்ததற்கு பின்னாலும் கூட ஆதாரங்கள் வலுவாக இருந்தாலும், பாபர் மஸ்ஜிதுடைய தீர்ப்பு அப்படித்தானே வந்தது, ஆதாரங்கள் எல்லாம் வலுவானதாக இருந்தாலும் கூட மக்கள் நம்பிக்கை இது ராமர் பிறந்த இடம் என்று நம்புகிறார்கள், எனவே அப்படி தீர்ப்பளிக்கிறோம் என்று சொன்னவர்கள் இவர்கள், என்று சொன்னவர்கள் அல்லவா இவர்கள். எனவே அப்படி எல்லா விதமான ஆதாரங்கள் கையில் இருந்தும் கூட, அது நீதிமன்றத்திற்கு சென்றும் கூட, அங்கே வலுவான ஆதாரங்கள் இருக்கிறது என்று உறுதி செய்யப்பட்டதற்கு பின்னாலும் கூட, இது மக்கள் நம்பிக்கையின் அடிப்படையிலே பெரும்பாலான இந்துக்கள் இது ராமர் பிறந்த இடம் என்று கருதுகிறார்கள் என்பதற்காக தீர்ப்பை அங்கே திருத்தி அளித்தவர்கள்.
அங்கு அவர்களுக்காக வேண்டி திருப்பி அளித்தவர்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த வக்ஃபு சொத்தை தீர்மானிக்கும் உரிமை மாவட்ட ஆட்சியருக்கு, கலெக்டர் தான் உண்டு என்று சொன்னால், கோர்ட்டினுடைய நிலையிலிருந்து பல வருஷங்கள் கோர்ட்ல வாதாடி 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 அவர்கள் பெற்ற உரிமைகளை எல்லாம் ஒரு சின்ன கையெழுத்து மூலமா முடிஞ்சிடும். இது வக்ஃபு சொத்து தான் அல்லது வக்ஃபு சொத்து இல்லைன்னு மாவட்ட ஆட்சியர் ஒரு காரியத்தை முடிவு செய்து விட்டால் கோர்ட்டு கூட போக முடியாது, ஒரு கோர்ட்டு கூட போக முடியாது. எவ்வளவு பாதகமான, எவ்வளவு அபாயகரமான சட்டம்ங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அது மாத்திரமல்ல, muslim அல்லாதவர்களும் வக்ஃபு வாரியத்தினுடைய உறுப்பினர்களா இருக்கலாம். அதாவது இப்போ இந்த பாசிச சங்கிய ஆட்சிகள்ல இவங்க உறுப்பினரா யார போடுவாங்க? யாரையும் போடலாம், யாரும் இருக்கலாம். muslim அல்லாத யாரும் அதனுடைய உறுப்பினர்களாக இருக்கலாம் என்று சொல்லும் பொழுது என்ன ஆகும்? ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன், எச் ராஜா தலைவராக வருகிறார், என்ன ஆகும்? ஒரு வக்ஃபு வாரியத்துக்கு ஒரு எச் ராஜாவையோ இப்படிப்பட்ட ஒரு நிலையிலேயே தலைவரா போட்டா அது எந்த லட்சணத்துல அந்த வக்ஃபு வாரியம் இருக்குங்கிறத யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு செல்வதற்குத்தான் இவர்கள் வழிவகுக்கிறார். அதனால muslim அல்லாதவர்களும் வக்ஃபு வாரியத்தினுடைய பொறுப்பாளர்களாக, வக்ஃபு வாரியத்தினுடைய உறுப்பினர்களாக அதை செயல்படுத்துவதற்குண்டான ஒரு நிலை. பாராளுமன்றத்திலே உறுப்பினர்கள் கேட்கிறார்கள், இந்து கோயில்களுக்கு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு கொண்டு போய் ஒரு முஸ்லீமை அங்க கொண்டு போய் உறுப்பினர் ஆக்குவீங்களா என்று கேட்கிறார்கள். ஆனாலும் கூட ஒரு முஸ்லீமுடைய வன்மத்தை கையில் எடுத்துக்கொண்டு, இதை வன்மமாக எடுத்துக்கொண்டு